Siragadikka Aasai serial ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப சீதா மேல திருட்டு பழி விழுந்துருது. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலோட மேனேஜர் இருந்துகிட்டு, நீ தான் இந்த காசுக்கு பொறுப்பேத்துக்கணும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட பிளான் பண்ணி இந்த காசை திருடி இருக்கலாம்ல. ஒண்ணு அந்த காசை கட்டுங்க, இல்லைன்னா உன்னைய வேலையை விட்டு தூக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப சீதாவோட வீட்டுக்காரர் அருண் கூட வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் தானே வந்து எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. அது எப்படிங்க நீங்க திருடனை விட்டுவிட்டு என் பொண்டாட்டி மேல நீங்க ப- ப- பழி போட முடியும்? நீங்க முதல்ல போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், அந்த திருடன் இந்நேரம் காசை எடுத்துக்கிட்டு போய் கண்டிப்பா மாத்திருப்பான், செலவு பண்ணியிருப்பான் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அவனை எப்படி இனிமேக்கு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது முத்து அதெல்லாம் எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ட்ரி கொடுக்குறாரு. மேபி முத்து வந்து பாத்தீங்கன்னா சீதா கிட்ட இருந்து திருடிக்கிட்டு போனவங்கள பிடிச்சிருப்பாப்புலன்னு நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் தான் இந்த தப்பை பண்ணுனதுன்னு.